வணக்கம் மக்களே! லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. என்னங்க பண்ணுறது, பண்டிகை ஆர்டர்னு அடுத்தடுத்து ரொம்ப பிஸியாக இருந்தனால வீடியோ போடவே நேரம் இல்லை. சரி, மேட்ருக்கு வரலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு வந்த two K G two tier cake order தான் இப்போ பார்க்க போகிறோம். இங்கே ஒரு பாத்திரத்தில் நான் எட்டு முட்டையை உடச்சி ஊற்றிருக்கேன். இது கூட ஒன்றரை டீஸ்பூனுக்கு வெனிலா எசன்ஸ், கால் டீஸ்பூனுக்கு உப்பு சேர்த்து நல்லா ஃபாஸ்ட் மோடில் பீட்டரை வச்சு பீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். முட்டையோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆக ஆரம்பித்ததும் ரெண்டு கப்புக்கு பவுடர் பண்ண சர்க்கரை வச்சுருக்கேன். இதையும் கொஞ்சம் கொஞ்சமாக இது கூட சேர்த்து பீட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். முட்டையோட கலர் மொத்தமாக வெள்ளையாக மாறுற வரைக்கும் இதை நம்ம பீட் பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி ரிப்பன் கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு நம்ம பீட் பண்ணி எடுத்தாதான் நம்மளோட கேக்கு ரொம்ப ஸ்பான்ச்சியாக வரும். அடுத்ததாக நம்மளோட ட்ரை இன்க்ரீடியன்ஸை சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். ரெண்டு கப் மைதா, அரை cup cocoa powder, teaspoon baking powder, அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, கால் டீஸ்பூன் உப்பு. இது எல்லாத்தையும் நல்லா மூணு தடவை சலிச்சு எடுத்து வச்சுருக்கோம். இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பேட்டர் கெட்டியாகாமல் இருக்கிறதுக்கு அரை கப் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெட் இன்க்ரீடியண்ட்டையும் ட்ரை இன்க்ரீடியண்ட்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். கடைசியாக அரை கப்புக்கு சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்து ஒரு பத்தே பத்து செகண்டுக்கு பீட்டரை வச்சு பீட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ நம்ம மோல்டில் ஊற்ற போகிறோம். பேட்டரை த்ரீ is to one அப்படிங்கிற ரேஷியோவில் நம்ம பிரிச்சுக்கலாம். அதாவது உங்களோட பேட்டரோட வெயிட் ரெண்டு கிலோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதில் ஆயிரத்தி ஐநூறு கிராமை அந்த ஏழு இன்ச் டின்லையும் ஐநூறு கிராமை அஞ்சு இன்ச் டின்லையும் ஊற்றிக்கோங்க. இந்த கேக்கையுமே அவன் இல்லாமல் பாத்திரத்தில் தான் நம்ம பேக் பண்ணி எடுக்க போகிறோம். இதுக்காக நான் ரெண்டு பாத்திரத்தை பத்து நிமிஷத்துக்கு ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கேன். நம்மளோட பேட்டரை இந்த பாத்திரத்துக்குள்ளே வச்சு மூடி போட்டு மூடிடலாம். ஸ்லோ ஃப்ளேமில் அடுப்பை வச்சு ஏழு இன்ச் டின்னில் இருக்கிற கேக்கை நாற்பத்தி அஞ்சு நிமிஷத்துக்கும் அஞ்சு இன்ச் டின்னில் இருக்கிற கேக்கை இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு நிமிஷத்துக்கும் பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு கேக்கும் பேக் ஆனதுக்கு அப்புறமா அதை பாத்திரத்துலேருந்து வெளியே எடுத்து ஒரு துணி போட்டு மூடி வச்சுக்கோங்க. குறைஞ்சது ஒரு மணி நேரமாவது இது நல்லா ஆறணும். அப்போ தான் நீங்கள் க்ரீம் போட்டு செட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நம்மளோட கேக் எவ்வளோ ஸ்பான்ச்சியாக இருக்குன்னு. எனக்கு அடுத்தடுத்த கேக் ஆர்டர்ஸ் இருந்தனால இதை வந்து எப்படி நான் கம்ப்ளீட் பண்ணேன் அப்படிங்கிறத வீடியோவாக எடுக்க முடியாமல் போயிடுச்சு. பட் நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக ஃபுல் வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணுறேன். நம்மளோட கேக்கோட ஃபைனல் லுக் இப்படி தான் இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.